இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னால் மதுரை பகுதியைச் சேர்ந்த சிறுத்தை கனி என்ற விசிகா நபர் வந்து ஒரு பொது வெளியில் பொதுமக்கள் பயன்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு இடத்துல வந்து பேசியிருக்காரு. பாருங்கள், இந்த மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா, சுதந்திரமாக தீபாவளியை கொண்டாடணும்னா முட்டாள் பிஜேபி நீங்களாம் கேட்டுக்குங்க. நீங்களாம் வந்து எங்களுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மேலே வந்து கை வச்சா இந்த நாடே கலவரமாகும், நீங்களாம் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பொது வெளியில் பப்ளிக்காக பேசியிருக்காரு. அவர் பேசி 2 நாட்கள் ஆகியும் கூட இந்த துருப்பிடிச்ச இரும்பு கரத்தை வச்சுருக்க திமுக அரசு இது வரைக்கும் தன்னுடைய இரும்பு கரத்தை எதுக்குமே பயன்படுத்தலை. பாருங்கள், மக்களுடைய பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்தில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாகவும் கூட இந்த திமுக அரசு தன்னுடைய இரும்பு கரத்தை இது வரைக்கும் பயன்படுத்தலை. மெத்தபெட்டமைன் ஆரம்பித்து இளைஞர்களுடைய பாதுகாப்பு போய், பெண்களுடைய பாதுகாப்பு போய், அதாவது பார்த்திங்கன்னா முதியோர்கள் ஆரம்பித்து இளைஞர் ஆரம்பித்து பெண்கள் போய், கடைசியாக சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவலருடைய பாதுகாப்பு கூட போன அப்புறமும் கூட தன்னுடைய இரும்பு கரம் வந்து பயன்படலை. கடைசியாக வந்து பார் கவுன்சில் வாசல்லையே ஒரு நீதிக்காக போராடக்கூடிய ஒரு பார் கவுன்சிலரை சேர்ந்த ஒரு வக்கீலை வந்து ஒரு கார் மோதிடுச்சு. அதாவது ஐந்தறிவு ஜீவன் கூட வந்து தன்னை யாராவது அடித்தாங்கன்னா திரும்பி வந்து நின்று முறைக்கும். அப்படி அவரை முறைச்சிட்டாங்களாம் திரும்பி அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து நானே சொல்கிறேங்க, முறைச்சது யாராக வேணால் இருக்கட்டும், ஆனால் உங்களை திரும்பி பார்த்து உங்கள் கார் மோதந்தாலும் ஒரு தவறு, சரிப்பா சாரிப்பா போப்பான்னு சொன்னால் ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் வந்து அவரை விரட்டி விரட்டி வந்து அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே சென்று அடிக்கிறாங்க. ஒரு கட்சி தலைவர் நீங்கள் வந்து அவரை தடுத்துக்கிருக்கலாம், சரி பரவாயில்ல. உங்கள் கட்சியோட தொண்டர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? கட்சி தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து அடங்கமறு, அத்துமீறு, சரக்கு மிடுக்கு இந்த மாதிரி பேச்சுகளை சொல்லி தொடர்ந்து ஒரு சமுதாயத்தை நீங்கள் வந்து தவறான வழியில் செயல்படுத்த வேண்டாம். நீங்கள் வந்து இப்போ வந்து எங்களோட பகுதிக்குள்ளே வந்து பாருங்கள், ஒரு சிறுத்தை குட்டியாக இருந்தாலும் செருப்பை கட்டி அடிப்போம்னு சொல்கிறீங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், உங்களுடைய பகுதினா பாகிஸ்தானா? உங்களுடைய பகுதினா பாகிஸ்தானா? அங்கேயும் மக்கள் தானே வாழறோம், அங்கேயும் வாழறது எங்களோட சகோதரர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சியோட பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களும் நாங்களும் இங்கே இருக்கிற அனைத்து சமுதாயமும் ஒன்றா இணைந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் இருக்கிறோன்னா அது பாரதிய ஜனதா கட்சியில் முடியுது. நீங்கள் வந்து சமுதாய ரீதியான சில விஷயங்களை சொல்லி நீங்கள் வந்துடாதீங்க, அங்கே வந்துடாதீங்க, இங்கே வந்துடாதீங்கன்னு சொல்லி இப்படிப்பட்ட பிரிவினையை உருவாக்க வேணாம். நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் வகையில் பேசினவங்களை நீங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. பார் கவுன்சில் வாசல்லே ஒரு நீதித்துறையை சார்ந்தவரை தாக்கப்பட்டு கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
கஞ்சா வியாபாரம் அதிகமாகிட்டு இருக்கு, அவங்க மேலேயும் எந்த விதமான நடவடிக்கைகள் எடுக்கலை. இப்படி தொடர்ந்து மக்களுடைய பாதுகாப்பின் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற ஒரு கோர சம்பவத்துக்கு திமுக அரசோடைய பாதுகாப்பு கொடுக்காதது தான் முக்கிய காரணம். அப்படி நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு செயலும் செஞ்சுட்டு வரீங்க. தொடர்ந்து திமுக அரசு மக்கள் நலனில் அக்கறையே இல்லாத ஒரு அரசாக திமுக அரசு செயல்பட்டுருக்கு. இதே பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு நீங்கள் வந்து 10 லட்சம் வந்து நிதி உதவி பண்ணுறீங்க. இப்போ நம்மளுடைய விவசாயி பாருங்கள், திட்டக்குடி பக்கத்தில் இருக்க கழுதூரில் 4 விவசாயிகள் வந்து இடி தாக்கி இறந்துட்டாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு நிவாரண உதவியும் நீங்கள் அறிவிக்கலை. அப்போ கள்ளச்சாராயம் குடித்து செத்தா உங்கள் ஆட்சியில் வந்து பணம் கொடுப்பீங்க. விவசாயி பண்ணி விவசாயம் செத்தாருன்னா அவருக்கு வந்து நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. இந்த நாடு எதை நோக்கி போயிட்டுருக்கு? திமுக அரசு விரைவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு விரைவில் வந்து தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்கப்படும். பாரத பிரதமரோட கான்வாயை நாங்கள் நிறுத்திடுவோம். எங்கள் வந்து முன்னாள் மாநில தலைவரை வந்து வண்டியை நிறுத்தி நாங்கள் அடிச்சிருவோம். இப்படிலாம் வந்து ஒரு அநாகரிகமான பேச்சுகளை பேசுகிறத தயவு செய்து நிறுத்திக்கிங்க. உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் பாரத பிரதமரோட வாகனத்தை நடுவில் கான்வாயை நிறுத்தி பாருங்கள். அப்புறம் என்ன நடக்குதுன்றது அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பொது வெளியில் பேசக்குள்ள ஒரு நாகரிகமாக உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு பேசணும்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து வலியுறுத்தணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திராவிட அரசு, தமிழக அரசு மக்கள் நலன் மேலே கொஞ்சம் அக்கறையாக இருக்குமாறு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.